வணக்க நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பன்னிரெண்டாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. அரசியல் தீர்வுக்கு ஜனாதிபதி தடை, வாக்குறுதியை மீறிவிட்டார், மனித உரிமை பேரவையின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படுகின்றார், மாவை கடும் குற்றச்சாட்டு என்பதாக அந்த பிரதான செய்தி இருக்கின்றது. ஆட்சி மாற்றத்தின் பின்னர் தமிழ் தேசிய தமிழர் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு தருவதாக ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதிக்கு அமையவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஒரு தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் ஜனாதிபதி இன்று மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்பட்டு வருகின்றார். இனப்பிரச்சினைக்கான தீர்வை தடுக்கும் வகையில் ஜனாதிபதியின் செயற்பாடுகள் அமைந்துள்ளன என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மாவை சேனாதிராஜா இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய நேற்றைய பாராளுமன்ற உரையானது இன்றைய அனைத்து தமிழ் பத்திரிகைகளிலும் முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. தமிழ் பத்திரிகை மாத்திரமல்லாமல் ஆங்கில தினசரி மற்றும் சிங்கள நாளேடுகளில் கூட மாவை சேனாதிராஜாவினுடைய உரை ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. இது வரவு செலவு திட்டத்திற்குரிய காலம், வரவு செலவு திட்டத்தின் மீதான வாசிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது தொடர்பில் பல்வேறு கட்சி தலைவர்களும் விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வாக்கெடுப்பு தொடர்பில் எந்த கட்சி ஆதரிக்கப் போகின்றது அல்லது அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கும் கட்சிகள் அனைத்தும் வரவு செலவு திட்டத்தையும் ஆதரிக்குமா அல்லது எதிர்க்குமா என்கின்ற கேள்விகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இவ்வாறு நேற்றைய மாவை சேனாதிராஜாவின் உரை ஒரு முக்கிய உரையாக இலங்கையின் அரசியல் மட்டங்களில் பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக அந்த பிரதான செய்தி வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஏழைய செய்திகளை பார்க்கலாம். கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. மே மாதம் முதல் ஐம்பது ரூபாய் கொடுப்பனவு கூட்டு ஒப்பந்தத்தை திருத்த வேண்டும் என்கின்றார் நவீன் அமைச்சர் நவீன் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தோட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான ஐம்பது ரூபாய் கொடுப்பனவை எதிர்வரும் மே முதலாம் திகதி முதல் வழங்க தீர்மானித்திருக்கின்றோம். அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தின் போது சமர்ப்பிப்போம் என பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் குழு அறையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போதே அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. குறித்த பத்திரிகையாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் மாநாட்டில் அமைச்சர் பழனி திகாம்பரம் மற்றும் வி ராதாகிருஷ்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் திலக்ராஜ் உள்ளிட்டவர்கள் காணப்படுகின்றனர். அந்த செய்தியில் அந்த புகைப்படத்துடன் கூடியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது.
மற்றொரு செய்தியாக, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழிக்க ஆதரவு வழங்குவோம், சந்திப்பு சந்திப்பு திருப்திகரமாக இரு இருந்தது என்கின்றார் சம்பந்தன் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையினை ரத்து செய்ய மக்கள் விடுதலை முன்னணியினர் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஆதரவு வழங்குவர், அதிகார பகிர்வுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற நெடுநாள் கோரிக்கைகளுக்கு ஜேவிபியினர் முழுமையான ஆதரவு நல்குவதாக குறிப்பிட்டுள்ளமை திருப்திகரமானது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்த கருத்து காணப்படுகின்றது அந்த செய்தியில். அதேபோல வீரகேசரி பத்திரிகை முக முதல் பக்கத்தில் நேற்று இடம்பெற்ற அந்த சந்திப்பு தொடர்பிலான புகைப்படமும் காணப்படுகின்றது. ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இரா சம்பந்தன் ஆகியோர் நடந்து வருவது போன்ற ஒரு காட்சி காணப்படுகின்றது. நேற்று இந்த இருபதாவது திருத்த சட்டம் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் ஜேவிபிக்கும் இடையில் ஜேவிபியினுடைய அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளின் தலைவர்களும் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். முக்கியமாக டெலோவை சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன், புளொட்டை சேர்ந்த தர்மலிங்கம் சித்தார்த்தன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போல ஜேவிபியின் முக்கிய தலைவர்கள் டில்வின் சுல் சில்வா உட்பட முக்கிய தலைவர்களும் அந்த நேற்றைய சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். அது தொடர்பிலான புகைப்படங்களை தாங்கியதாகவும் இன்றைய பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதேபோல அட்மிரல் வசந்த கரன்னாகொடவிடம் சிஐடி சிஐடி எட்டு மணி நேரம் தீவிர விசாரணை, மீண்டும் நாளை விசாரணைக்கு அழைப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் ஐந்து மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேரை கடத்தி சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமல் ஆக்கிய சம்பவம் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொடவை சிஐடி நேற்று எட்டு மணி நேரம் விசாரித்திருந்தது. இந்நிலையில் மீண்டும் நாளை அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல திருமலை துறைமுகம், பலாலி, மத்தள விமான நிலையங்களின் எழுபது வீத பங்குகளை இந்தியாவுக்கு கொடுக்க அரசாங்கம் தீர்மானம் என்பதாகவும் மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. திருகோணமலை துறைமுகம், பலாலி விமான நிலையம் மற்றும் மத்தள விமான நிலையத்தின் எழுபது வீத பங்கினை இந்தியாவிற்கு விற்கும் அனுமதியை இலங்கை அரசாங்கம் கொடுத்துவிட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச நேற்று சபையில் தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது வீரகேசரி பத்திரிகையில். அதே போல மாகந்துரே மதுசின் பாதுகாப்பு இல்லமாக பயன்படுத்தப்பட்ட வீட்டிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியா பெறுமதி கொண்ட ஹெரோயின் மீட்பு, இரு துப்பாக்கிகளும் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான தோட்டாக்களும் மீட்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மொரட்டுவை ராவதாவத்தை பகுதியில் உள்ள சொகுசு மாடி வீடொன்றிலிருந்து இருநூறு தசம் நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான நூற்று அறுபத்தேழு கிலோ ஹெரோயின் போதைப்பொருள் நேற்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது தொடர்பிலான செய்தி இன்றைய சிங்கள மற்றும் ஆங்கில பத்திரிகைகளில் முக்கியத்துவம் கொடுத்து பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். அதேபோல இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது, ஐநாவிடம் ஐந்து கட்சிகள் கூட்டாக கோரிக்கை, இது குறித்த விசேட வரைவுக்கும் ஆதரவு என்பதாகவும் ஒரு செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு கூறலை உறுதி செய்யும் வகையில் அரசாங்கத்துக்கு கால அவகாசம் வழங்கப்படக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் கோரிக்கைகளுடன் ஐந்து கட்சிகள் கூட்டாக ஐநாவிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, இந்த ஆட்சியில் தீர்வு கிட்டாது, நம்பிக்கை இழக்கின்றார் மாவை என்பதாக அந்த பிரதான செய்தியை தினக்குரல் பத்திரிகை திரட்டியிருக்கின்றது. இந்த ஆட்சியில் இனப்பிரச்சினைக்கு தீர்வொன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை இன்று எம்மிடமும் மக்களிடமும் இல்லை. இவை அனைத்துக்கும் ஜனாதிபதியின் அரசியல் நடவடிக்கைகளே காரணம். ஆகவே இந்த ஆண்டில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு குறித்து நம்பிக்கை தகர்ந்துவிட்டது. இதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே காரணமாக உள்ளது என குற்றம் சாட்டிய இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட எம்பியுமான மாவை சேனாதிராஜா இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. எனவே இந்த செய்தியை வைத்து பார்க்கும்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஜனாதிபதி மீது வைத்திருந்த நம்பிக்கை தான் தகர்ந்திருப்பதாக தெரிகின்றது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த ஜனாதிபதி மற்றும் பிரதமர், தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இணைந்த அந்த தேசிய அரசாங்கத்துக்குத்தான் தேர்தலுக்கு முன்னரும் அந்த கட்சிக்கு கூட்டுக்குத்தான் ஆதரவளித்திருந்தார்கள், அதன் பின்னராகவும் ஆதரவு ஆதரவளித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஜனாதிபதியின் மீதான நம்பிக்கை தான் தகர்ந்திருப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சுட்டிக்காட்டுவதையும் இங்கு நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதேபோல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. சமரச முயற்சியில் மஹிந்த என்பதாக முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தொடர்பிலான ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் சமரசத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அக்கட்சியின் முக்கியஸ்தர்களை எதிர்வரும் வியாழக்கிழமை எதிர் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச சந்தித்து கலந்துரையாட உள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை தெரிவு செய்வது தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது பேச்சுக்கள் நடைபெறலாம் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல பட்ஜெட்டை கூட்டமைப்பு ஆதரிக்குமா, ஜனாதிபதி பிரதமருடன் பேசிய பின்பே இறுதி முடிவு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். கடந்த மூன்று வரவு செலவு திட்டங்களின் போதும் அரசாங்கம் எமக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை. எனவே இம்முறை வரவு செலவு திட்ட இறுதி வாக்கெடுப்புக்கு முன்னர் ஜனாதிபதி பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதில் எமக்கு கொடுக்கும் வாக்குறுதிகளுக்கு அமையவே வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவளிப்பதா ஆதரவளிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் முடிவெடுக்க முடியும் என்பதாக கூட்டமைப்பு தெரிவித்திருக்கின்ற அந்த செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். அதே போல மக்களிடமிருந்து தினமும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் பறிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மக்களை மேலும் பொருளாதார சுமைகளுக்குள் தள்ளும் வேலை திட்டங்களே காணப்படுவதாகவும் பொருட்கள் சேவைகள் மீதான வரி அறவீடுகள் மூலம் நாளொன்றுக்கு மக்களிடமிருந்து ஆயிரம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் பறித்தெடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டு அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அது தினக்குரல் பத்திரிகையின் செய்தியாக இருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க முக்கிய செய்திகளாக அவை காணப்படுகின்றன. தொடர்ந்து நாங்கள் யாழ் பிராந்திய செய்திகள், வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தும் போது முதலில் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தி இப்படியாக காணப்படுகின்றது. அதிகார பகிர்வின் பின்பே ஏனையவை ஜேவிபியிடம் கூறியது கூட்டமைப்பு என்பதாக அந்த செய்தி. தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் அதிகார பகிர்வுக்கே முக்கியத்துவம் கொடுக்கும் நிறைவேற்று அதிகார அரச தலைவர் முறைமையை ஒழிப்புக்கு கூட்டமைப்புக்கு எதிரானது அல்ல, ஆனாலும் அதிகார பகிர்வு விடயம் முழுமையாக முதலில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதாக மக்கள் முன்ன விடுதலை முன்னணியிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு திட்டவட்டமாக கூறியிருக்கின்றது என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது உதயன் பத்திரிகையில். அதேபோல ஏனைய செய்திகளாக முதற் பக்கத்தில் காணப்படும் செய்திகள், ஐநா தீர்மானத்தை மைத்திரி எதிர்த்தால் போர் வெடிக்கும், மாவை எம்பி நாடாளுமன்றத்தில் பேச்சு என்பதாக ஒரு செய்தியும், எரிபொருள் விலையில் மாற்றமில்லை என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஏனெனில் நேற்று அல்லது நேற்று முன்தினம் முழுவதுமாக இந்த எரிபொருள் விலைகளில் மாற்றம் என்பதான செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வலம் வந்து கொண்டிருந்தன. அது தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்தி இருக்கின்றது, இப்பொழுது எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதாக. எனவே அது தொடர்பில் மக்களுக்கு அறிவூட்டும் விதமாக எரிபொருள் விலையில் மாற்றம் இல்லை என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதே போல மன்னார் வவுனியாவில் அதிகரித்த வெப்பம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல கால அவகாசம் வேண்டாம் என பதினாறாம் திகதி யாழில் பெரும் பேரணி யாழ் பல்கலைக்கழக சமூகம் ஏற்பாடு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அது உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியை எடுத்துக்கொண்டால், தமிழர்களின் அதிகார பகிர்வு தொடர்பான அரசியல் தீர்வுக்கு ஜேவிபி ஆதரவு, இரா சம்பந்தன் தெரிவிப்பு என்பதாக அந்த வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. தமிழர்களின் அதிகார பகிர்வு தொடர்பான கூட்டமைப்பின் நிலைப்பாட்டுக்கு மக்கள் விடுதலை முன்னணி ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி. அதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையின் ஏனைய செய்திகள் மீது நாங்கள் பார்வையை செலுத்தினால், ஜெனீவாவில் இலங்கை மீதான நெருக்குதல்கள் குறைய வாய்ப்பு, தேசிய சமாதான பேரவையின் பணிப்பாளர் ஜெகான் பெரேரா தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ரூபாய் நூற்றி எண்பது கோடி பெறுமதியான ஹெரோயின் போதைப்பொருள் மீட்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. வறட்சி நிலவிய மாவட்டங்களில் நுண்கடன்களை பெற்ற நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கு தள்ளுபடி, ராஜாங்க அமைச்சர் இரான் விக்ரமரட்ன என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தேசிய உற்பத்தி நாட்டில் வீழ்ச்சி என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் செய்தியும் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது வலம்புரி பத்திரிகையில். இவை வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையை பார்ப்போமானால், ஜனநாயகத்தை காப்பாற்றுதல், ஊழலுக்கு எதிராக போராடுதல், அதிகார துஷ்பிரயோகத்தை எதிர்த்தல், மூன்று விடயங்களில் கூட்டமைப்புடன் ஜேவிபி இணைந்து செயற்படும் என்பதாக காலைக்கதிர் பத்திரிகை தனது பிரதான தலைப்பு செய்தியை தீட்டியிருக்கின்றது.
ஜனநாயகத்தை நிலைநாட்டுதல், ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக போராடுதல் ஆகிய விடயங்களில் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜேவிபியும் தீர்மானித்திருக்கின்றன. இரண்டு தரப்புகளின் தலைவர்கள் நேற்று கொழும்பில் சந்தித்த போது இது தொடர்பான தீர்மானத்துக்கு வந்தனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. காலை கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தி. அதே நேரத்தில் ஐநாவின் தீர்மானத்தை ஜனாதிபதி எதிர்த்தால் போராட்டம் வெடிக்கும், சபையில் மாவை எம்பி எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தி முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. சுமந்திரன் எம்பியை எச்சரிக்கின்றார் சிவாஜி என்பதாகவும் ஒரு செய்தி முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கவே கூடாது, தமிழ் கட்சிகளிடமும் ஒருமித்த நிலை வேண்டும், யாழ் பல்கலைக்கழக சமூகம் வலியுறுத்து என்பதாக ஒரு செய்தி முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. அதே போல அரசியலில் சுமந்திரன் வின்னர் கிடையாது கூறுகின்றார் சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்பதாக ஒரு செய்தியும் இன்றைய காலை கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் ஒரு முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தினால், லங்காதீப பத்திரிகை நேற்று கைப்பற்றப்பட்ட ம மதுரை மாக்கந்துரை மதுஸ் அவருடைய அந்த செய்தி தொடர்பில் துபாயில் அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கும் அந்த பாதாள உலக தலைவருடைய அந்த அவருடைய பொருட்கள் கைப்பற்றப்பட்டமை தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக லங்காதீப பத்திரிகை தனது பிரதான செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. நேற்று மொரட்டுவ பகுதியில் இல்லம் ஒன்றில் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற பெரும் தொகையிலான ஹெரோயின் போதைப் பொருளுடன் சேர்ந்ததாக அந்த இருநூற்று ஐந்து கோடி பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அந்த லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது இன்றைய லங்காதீப பத்திரிகையில். அதேபோல் நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது டிஎன்ஏ தொடர்பிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பிலான ஒரு செய்தியை தாங்கியதாக டெய்லி மிரர் பத்திரிகை தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. அதாவது வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவளிப்பதா இல்லையா என்பது பிரதமர் மற்றும் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னரே தீர்மானிக்கப்படும். தங்களுக்கு வழங்கிய கோரிக்கைகள் எவற்றையும் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை அல்லது ஜனாதிபதி நிறைவேற்றவில்லை என்பதாக நேற்று பாராளுமன்றத்தில் மாவை சேனாதிராஜா தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்த அந்த நேற்றைய பாராளுமன்ற உரையை மேற்கோள் காட்டி டெய்லி மிரர் பத்திரிகையானது அதன் பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. வடக்கு கிழக்கு தொடர்பில் வடக்கு கிழக்கில் இடம்பெறுவதாக நாங்கள் தெரிவித்திருக்கும் சில சம்பவங்கள் தொடர்பில் அல்லது வடக்கு கிழக்கு மக்களுக்கு காணப்படும் பிரச்சனைகள் தொடர்பில் அரசாங்கம் எந்த ஒரு தீர்வையும் தராத பட்சத்தில் இது இந்த வரவு செலவு திட்டத்துக்கு தாங்கள் ஆதரவளிப்பதா என்பதான ஒரு கேள்விக்குறி இதுக்கு இருக்கின்றது என்பதாகவே அந்த டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியிலும் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் காணப்படுகின்றது. அமைச்சர் மனோ கணேசனின் தந்தையாரது கனவு நனவாகியது. வி பி கணேசன்புரம் கிராமம் கையளிப்பு நிகழ்வில் அமைச்சர் திகாம்பரம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
தொழிற்சங்கவாதியாகவும் திரைப்பட நடிகராகவும் இருந்து மலையக மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த அமரர் பி பி கணேசன் மலையக மக்களின் வீடமைப்பு தொடர்பாக கண்ட கனவு என்று நனவாகியுள்ளது. அவரின் பெயரில் அமைந்துள்ள பி பி கணேசன்புரம் கிராமம் அவரது புதல்வர் அமைச்சர் மனோ கணேசனால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் மலைநாட்டு புதிய கிராமங்கள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சருமான பழனி திகாம்பரம் தெரிவித்த செய்தி அந்த மலையக பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது முக்கிய செய்தியாக. அதே போல சம்பள நிலுவை வழங்க கோரி லிந்துலை நகர சபை சிற்றூழியர் சிற்றூழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு என்பதாக ஒரு செய்தியும், எனது மக்களுக்காக ஐம்பது ரூபாவை யார் பெற்றுக் கொடுத்தாலும் ஈத்தோக்க ஆதரவு தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது மலையக செய்திகளின் பக்கம். அதேபோல நாங்கள் இந்திய செய்திகளை எடுத்துக்கொண்டால் இந்திய செய்திகளின் பக்கம் நீண்ட இழுபறியின் பின் உறுதியானது அதிமுக தேமுதிக கூட்டணி நான்கு தொகுதிகள் ஒதுக்கீடு என்பதாக ஒரு செய்தி முக்கிய செய்தியாக இடம்பிடித்திருக்கின்றது இன்றைய இந்திய செய்திகளின் பக்கம். பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் நீண்ட இழுபறியின் பின்னர் அதிமுக தேமுதிக கூட்டணியின் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஏற்கனவே இந்த அதிமுக கூட்டணியில் பாஜக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியன இடம் பிடித்திருந்த நிலையில் இப்பொழுது தேமுதிகவும் இடம் பிடித்திருக்கின்றது. எனவே இந்த தேர்தலை எப்படியாவது கூட்டணி வைத்து வென்றுவிட வேண்டும் என்கின்ற ரீதியில் அதிமுக திட சங்கல்பம் போட்டு செயற்பட்டு வருகின்றது. அதற்கு மத்திய அரசின் ஆதரவும் இருப்பதாகத்தான் இவ்வாறான அந்த தமிழகத்தில் நடந்து வரும் கூட்டணிகளை பார்க்கும்போது தெரிகின்றது என்பதாக இருக்கின்றது. அதேபோல ஏனைய செய்திகளாக தேர்தல் விதி அமுலுக்கு வர முன்னரே தனி விமானத்தை தவிர்த்த நிர்மலா என்பதாக ஒரு செய்தியும், முதுகெலும்பு இல்லாத நத்தை கமலை விமர் கமலை விமர்சித்த எச் ராஜா என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி கூட நாற்பது தொகுதிகளிலும் தனித்து களமிறங்குகின்றது. எனவே பாஜக அரசுக்கும் அவர்களுக்கும் இடையிலான அந்த வார்த்தை போர்கள் இப்பொழுது சூடுபிடித்திருக்கின்றன. அதேபோல மோகன்லால், சங்கர் மகாதேவன், பிரதோ பிரபுதேவாவுக்கு பத்ம விருதுகள் வழங்கிய ஜனாதிபதி என்பதாக காணப்படுகின்றது. நேற்று அந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன இந்திய ஜனாதிபதியினால். எனவே தமிழகத்துக்கு பரிச்சயமான இவர்கள் மூவரும் அந்த விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதாகவே காணப்படுகின்றது. பத்மஸ்ரீ மற்றும் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் விருதுகள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டன என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உலக செய்தியின் பக்கம் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகை காணப்படுகின்றது. எதியோப்பிய விமான விபத்தை அடுத்து போயிங் நிறுவனம் சர்ச்சை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் எதியோப்பிய ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஒன்று நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த நூற்று ஐம்பத்தி ஏழு பேரும் உயிரிழந்ததை அடுத்து அந்த விமானத்தை தயாரித்த போயிங் நிறுவனம் கேள்விகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எழுநூற்று முப்பத்தேழு மேக்ஸ் எயிட் ரக விமானம் ஒன்றே விபத்துக்குள்ளானது விபத்துக்குள்ளானது கடந்த ஐந்து மாத கா காலப்பகுதியில் இது இரண்டாவது தடவையாகவும் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே அது உலக செய்தியிலும் பக்கம் காணப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் இன்றைய தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் ஆசிரியர் தலையங்கமாக மக்கள் ஆணையை மீறி செயற்படுவது நல்லதல்ல என்ற தலைப்பில் வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ள நிலையில் தற்போது குழுநிலை விவாதம் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதன் மூலம் அரசாங்கத்தை கவிழ்த்து பொது தேர்தலுக்கு செல்வதற்கு எதிர்க்கட்சியான பொதுஜன பெரமுன முயற்சித்து வருகின்றது. இவ்விடயம் குறித்து பொதுஜன பெரமுனவை சேர்ந்த கூட்டு கட்சிகளின் தலைவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன நேற்று முன்தினம் ஹோமாகம நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரத்துக்கும் சட்டவாக்கத்துறைக்கும் இடையில் கடுமையான போட்டித்தன்மை மற்றும் மோதல் தன்மைகளே இன்று காணப்படுகின்றன. இந்த இணக்கப்பாடற்ற தன்மையின் காரணமாக நாடு பாரிய விளைவுகளை எதிர்கொள்கின்றது. நாட்டின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் தோற்கடிக்கப்பட வேண்டும். வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதன் மூலம் பொது தேர்தலுக்கு நாம் செல்வோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் நடுத்தர மக்களுக்கு எந்தவித நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்காது, அவர்களை கடந்த காலத்தை விட பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளு தள்ளுவதாகவே அமைந்துள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்கள் சார் விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை. இதனால் இதனை தோற்கடித்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான திட்டத்தை நாம் வகுத்துள்ளோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. அதாவது இந்த வரவு செலவு திட்டமானது மக்களின் ஆணையை மீறி செல்கின்றது என்பதாக எதிர்க்கட்சிகள் இப்பொழுது போர்க்கொடி தூக்கி இருக்கின்றார்கள். இது ஒரு மக்கள் சார்பான ஒரு வரவு செலவு திட்டம் அல்ல. குறிப்பாக பாமர மக்கள், ஏழைகள் சார்பான, சாதாரண நடுத்தர வர்க்க மக்கள் சார்பான ஒரு வரவு செலவு திட்டத்தை இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் சமர்ப்பிக்கவில்லை என்பதாக காணப்படுகின்றது. எனவே இந்த வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதன் மூலம் மீண்டும் ஒரு அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகள் மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வாக்கெடுப்பு இடம்பெறும் போதுதான் தெரியும், முக்கியமாக அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் தோற்றால் மீண்டும் பெரும் பாரிய நெருக்கடிக்குள் செல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றது. எனவே அரசாங்கம் மக்களின் ஆணையை மதித்தும் செயற்பட வேண்டும் என்பதாக அந்த வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நிறைவாக நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகை எடுத்துக்கொண்டால் ஐநா மனித உரிமைகள் பேரவை உயர்ஸ்தானிகரின் பரிந்துரைகள் என்பதாக ஐநா கூட்டத்தொடர், மனித உரிமைகள் கூட்டத்தொடர் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பிலான ஒரு பார்வையாக காணப்படுகின்றது இன்றைய தினக்குரலின் ஆசிரியர் தலையங்கம். அதை சற்று விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் நல்லிணக்கம் பதிலளிக்கும் கடப்பாடு, மனித உரிமைகள் மேம்படுத்துவது தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் அறிக்கையை உயர்ஸ்தானிகர் மிச்சர் பச்லெட் கடந்த வார இறுதியில் வெளியிட்டிருந்து வெளியிட்டிருந்ததுடன் மனித உரிமைகள் விவகாரத்தில் முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதில் கொழும்பு மெத்தனமாக மெத்தனமான தன்மையை கொண்டிருப்பதாகவும் அதனால் மனித உரிமைகள் பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் தொடர்ந்து இருப்பது அவசியம் என்றும் அழுத்தி உரைத்திருப்பதை காண முடிகின்றது. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பத்து வருடங்கள் முடிவடைகின்ற தருணத்திலும் சர்வதேச சமூகத்துக்கு அளித்த உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதில் முன்னேற்றத்தை காண்பிக்கவில்லை என்பது உயர் ஸ்தானிகள் வெளிப்படுத்தியிருக்கும் முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்தில் பேரவையில் உள்வாங்கப்பட்ட மூ முப்பதுங்கள் ஒன்று தீர்மானத்துக்கு கொழும்பு இணை அனுசரணை வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கும் உயர்ஸ்தானிகர் பச்லட் அந்த தீர்மானத்தில் உள்ளடங்கியிருந்த விடயங்கள் தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை நிறைவேற்றுவதில் தாமதம் காட்டப்படுவதாக கூறியிருக்கின்றார். அதே சமயம் அரசாங்கத்துக்கும் ஐநா முறைமைக்கும் உறுப்பு நாடுகளுக்கும் அவர் முன்வைத்துள்ள பரிந்துரைகள் தொடர்பாக எதிர்வரும் மார்ச் இருபது அல்லது இருபத்தோராம் திகதிகளில் அரசாங்கமும் உறுப்பு நாடுகளும் ஐநாவும் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகின்றன என்பதிலேயே தசாப்த காலமாக நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களின் உறவுகளின் மனக்காயங்கள் குணமடைதல் தங்கியிருக்கின்றது என நம்ப முடியும் என்பதாக அந்த ஆசிரியத்திலேங்க தொடர்ந்து செல்கின்றது. எதிர்வரும் இருபது மற்றும் இருபத்தொன்று ஐநா பொதுச்சபை அமர்வுகள் நடைபெற இருக்கின்றன. இலங்கை சார்பில் ஜனாதிபதி தான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தான் சார்ந்த மூன்று பிரதிநிதிகளை அனுப்பப் போகின்றார். அது முக்கியமாக வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவனும் கலந்து கொள்ள இருக்கின்றார் இந்த ஐநா அமர்வுகளின் போது. எனவே எவ்வாறு இலங்கை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்ட அந்த பிரேரணைகள் தொடர்பில் எவ்வாறு அங்கு பேசப்பட போகின்றது, இலங்கை சார்பில் என்ன விடயங்கள் முன்வைக்கப் போகின்ற போகின்றன, அதே போல் இலங்கைக்கு என்னென்ன விடயங்களை தெரிவிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எதிர்வரும் இருபதாம் தேதி மார்ச் இருபதாம் தேதி அந்த அமர்வு இடம்பெற இருக்கின்றது. நிறைவாக நாங்கள் இன்றைய கேலி சித்திரத்தின் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் கேலி சித்திரமாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச தொடர்பிலான ஒரு செய்தியை தாங்கியதாக அந்த கேலி சித்திரம் வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கின்றது. பொது வேட்பாளரா அல்லது தனித்தனியான வேட்பாளர்களா என்பதான குழப்பம் நீடித்து வருகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனித்து இருக்கின்றது, அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்திருக்கின்றது. கை மற்றும் மொட்டு ஆகிய இரண்டு சின்னங்களும் தனித்து தனித்து காணப்படுகின்றது. எனவே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற இருக்கின்றது. நாங்கள் இன்று ஏற்கனவே ஒரு செய்தியில் பார்த்திருந்தோம், முன்னாள் ஜனாதிபதிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற இருக்கின்றது. எனவே பொது வேட்பாளர் தீர்மானிக்கப்படுவாரா அல்லது தனித்து போட்டியா என்பதை இனித்தான் பார்க்க வேண்டும், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கூட்டுக்குள் வேட்டு என்கின்ற தலையங்கத்தில் அந்த வீரகேசரி பத்திரிகையின் கேலி சித்திரமானது வெளிவந்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளையும் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி.